நீங்கள் நேபாள கலகம் பற்றி செய்தி வாசித்திருப்பீர்கள். 2 அல்லது 3 நாட்களாக அங்கு பழைய ராஜாங்க ஆட்சியை திரும்ப கொண்டு வருவதற்காக ஒரு கூட்டம் ஆட்கள் வன்முறை முறையில் இறங்கி கலகம் வரை ஏற்பட்டது. போலீஸ் அதை ஏறத்தாழ அடித்து ஓட வைத்துவிட்டது என்பதே அதன் விவரங்கள். ஏறத்தாழ 258 ஆண்டுகள் அங்கு ராஜாங்க ஆட்சி இருந்தது. நீங்கள் இதை பற்றி இன்டெப்தாக பல நிகழ்வுகள் அறிந்து கொள்வீர்கள். ஆனால் எனக்கு அங்கிருந்து தெரிந்து கொள்ள முடிந்த விஷயம் என்னவென்றால், ஏன் இப்படி ராஜாங்க ஆட்சியை திரும்ப கொண்டு வருகிறார்கள்? 2008இல் அங்கு வந்த ஜனநாயக ஆட்சி அதை மாற்ற வேண்டும், இதுதான் டிமாண்ட் என்கிறார்கள். அப்போது இந்தியா கவர்மெண்ட் முழுமையாக அங்கு ஜனநாயக ஆட்சி வேண்டும் என்ற நிலைப்பாட்டை எடுத்தது. அங்கு உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி போன்றவர்களின் படம் வைத்து ஆர்ப்பாட்டம் நடந்ததால் இந்தியாவின் சப்போர்ட் கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு இருந்தார்கள். ஆனால் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவின் ஸ்டாண்ட் மிகவும் கிளியர் ஆகும். எந்த காரணம் கொண்டும் ராஜாங்க ஆட்சி திரும்ப வரக்கூடாது, ஜனநாயக முறையிலேயே அங்கு ஆட்சி இருக்க வேண்டும். அவர்கள் எழுப்பும் ஒரு விஷயம் உள்ளது. அங்கு ஜனநாயக ஆட்சிக்குள் கர்ரப்ஷன் பயங்கரமாக உள்ளது, அதை மாற்ற வேண்டும், அதனால் ராஜாங்க ஆட்சி வர வேண்டும். இவர்கள் சொல்லும் பல விஷயங்களும் அங்கும் இங்கும் பிடி கிடைக்காத விஷயங்கள்தான். இதனோடு தொடர்புடையதாக நீங்கள் அறிந்திருக்க வேண்டியது, ஏன் அவர்கள் ஒரு கூட்டம் பின்னர் அது கொஞ்சம் அதிகமான ஆட்களாக மாறியது என்னவென்றால், இப்படி ஒரு கலகம் பிரச்சாரம் ஏற்பட காரணம் என்ன? இந்த ராஜாங்க ஆட்சி என்று சொல்லும்பொழுது நேபாளை பற்றி படிக்க வேண்டும் நீங்கள். அங்கிருந்த அப்பர் காஸ்டின் கையிலேயே அந்த நாடு முழுவதும் இருந்தது. அங்கு கவர்மெண்ட் சீனியர் லெவலிலும் போலீஸ் சீனியர் லெவல்களிலும் முழுவதும் அப்பர் காஸ்ட் கம்யூனிட்டி தான் வேலை செய்கிறார்கள். பிராமணர்கள் மற்றும் க்ஷத்திரியர்கள் என்று சொல்லப்படுபவர்கள் அவர்கள் அனைவரும் 2008ஆம் ஆண்டோடு ஜனநாயக ஆட்சி வந்த பிறகு பின்னர் அங்கு கம்யூனிஸ்ட் நக்சல், அதாவது லெஃப்ட் ஆட்சியில் வந்தார்கள். காரணம் ஜனநாயக முறையில்தான். அங்கு ஏராளமான லெஃப்ட் மூவ்மெண்ட் இந்த ராஜாங்க காலத்திலே இருந்தது. பிரச்சனைகள் அனைத்தும் மிகவும் சீரியஸாக இருந்தன. சில சந்தர்ப்பங்களில் அங்கு லெஃப்ட் ரெடிகல்ஸ் மற்றும் நக்சல் போன்றவை பெரிய அளவில் இருந்தன. அங்கு ராஜவம்சம் இந்திய ராஜவம்சத்துடன், போபாலுடன், ராஜஸ்தானுடன் அவர்கள் திருமண உறவு கொண்டிருந்தார்கள். அவர்களோடு கனெக்டட் ஆகும் இந்த ராஜவம்சம் என்று சொல்கிறார்கள். அவர்கள் இந்தியாவோடு நல்ல கனெக்ஷன் உள்ளவர்கள். அதனால்தான் இந்த யோகி ஆதித்யநாத் மற்றும் நமது யூபி முதல்வரின் படம் எடுத்து அவர்கள் ஆர்ப்பாட்டத்தை முன்னேற்றுகிறார்கள். யோகி என்று சொல்வது அவர் ஒரு சந்நியாசியானாலும் ஜனநாயக விசுவாசியானவர், தேர்ந்தெடுக்கப்பட்டு அங்கு முதல்வராக இருப்பவர். 5 முறை யூபியிலிருந்து எம்பியாக இருந்தவர், துவாரகா கான்ஸ்டிடியூன்சியிலிருந்து. பின்னர் அவர் முதல்வரானார். இந்த அப்பர் காஸ்டின் பிரச்சனை என்னவென்றால், அவர்களின் கையில் பழையபடியான ஆட்சி இல்லை.
கவர்மெண்ட் வேலையில் இந்த தலித் மற்றும் மார்ஜினலைஸ்டு கம்யூனிட்டிக்கு ரிசர்வேஷனில் வேலை கிடைத்தது. நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம் உள்ளது. நேபாளில நாம் இந்தியாவில் பார்க்கிறதை விட மிகவும் பயங்கரமான காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் உள்ள இடமாகும். அப்பர் காஸ்டுக்கு தனி கோவில், லோவர் காஸ்டுக்கு தனி கோவில், பயங்கரமாக ஒடுக்கப்பட்டு வந்திருக்கிறார்கள் அங்குள்ள தலித் கம்யூனிட்டி. அந்த ஒடுக்கப்பட்டதன் பேரில் எத்தனையோ பேர் கூர்க்காகள் என்று சொல்லி இந்தியாவுக்கு குடியேறினார்கள். நீங்கள் இந்த டார்ஜிலிங் மற்றும் சிலிகுரி, அதாவது இந்திய கூர்க்கா பகுதி உள்ளது, அதே போல சிக்கிம், இந்த பகுதிகளில் பார்த்தால் இந்த நேபாளத்தோடு நல்ல கனெக்ஷன் உள்ளது. அதே நேபாள மொழியைத்தான் பேசுகிறார்கள். இவர்களின் உறவுகள் அவர்கள் இங்கே உள்ளனர். இப்போது அவர்களுக்கு பிரச்சனை என்னவென்றால், அவர்களுக்கு இந்த பழையபடி இந்த தலித்களும் இவர்கள் சொல்வதை கேட்க மாட்டார்கள். இவர்களுக்கு மிக மோசமான வேலைதான் ராஜாங்க காலத்தில் கொடுத்து வந்தார்கள். கவர்மெண்ட் வேலை அருகில் விடமாட்டார்கள். மிக மோசமான வேலைதான் கொடுத்து வந்தார்கள். பியு என்று மிகவும் தரம் தாழ்ந்த நிலையில் ஜனநாயக ஆட்சி வந்த பிறகு இந்த கம்யூனிட்டிக்கு எஜுகேஷன் கிடைக்கத் தொடங்கியது. அவர்கள் சில முக்கியமான பதவிகளுக்கு வரத் தொடங்கினர். இவங்களுக்கு அந்த அப்பர் காஸ்ட் பழைய ராஜாங்க ஆட்சியில் இருந்தவங்களுக்கு இவங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இதுதான் அதன் அழகு. அதை திரும்ப பிடிக்க அவங்களுக்கு ராஜாங்க ஆட்சி வேண்டும். அதுதான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் விஷயம். ஜனநாயகம் வேண்டாம். காரணம், ராஜாங்க ஆட்சியில் மீண்டும் இந்த அப்பர் காஸ்ட் இந்த செய்த கம்யூனிட்டிக்கு திரும்ப வரலாம். அதுதான் அவர்களின் லட்சியம். இவர்கள் மட்டும் சூப்பர் டொமினேட் செய்து ஆட்சி செய்த பல இடங்களிலிருந்து இவர்கள் விலக வேண்டியதாயிற்று. காரணம், ஜனநாயக கவர்மெண்ட் இந்த கம்யூனிட்டிக்கு ரிசர்வேஷன் கொடுத்தது, அவர்களுக்கு எஜுகேஷன் கொடுத்தது, அவர்களை படிக்க வைத்தார்கள், அவர்கள் வேலை செய்ய தொடங்கினர், அவர்களுக்கு சம்பளம் கிடைக்க தொடங்கியது. இந்த அப்பர் காஸ்டை பற்றி படித்து முடித்தவுடன் அவர்கள் வேலை ஒன்றும் செய்ய மாட்டார்கள். இந்த பாவம் பிடித்தவனின் மேல் கிடந்து ஆட்சி செய்து அவனை முழுமையாக சுரண்டி வைத்திருக்கிறார்கள். நேபாளத்தின் ராஜா இந்து முறையில் இருந்தார். காரணம், உலகத்தில் ஒரே இந்து ராஜ்யம் என்று சொல்வது நேபாளம்தான். பின்னர் 2008ல செகுலர், அதாவது இந்து ராஜ்யம் என்ற விஷயம் மாற்றப்பட்டு அந்த ஒரு முறைக்கு கொண்டு வரப்பட்டது. இப்போது ஒரு தனி மதம் இல்லை, செகுலர். இந்தியா போல செகுலர் முறைக்கு வந்தது. இந்தியன் இன்ஃப்ளூயன்ஸ் உண்மையில் நேபாளத்தில் உள்ளது. இந்தியாவின் மிக அருகில் உள்ளது நேபாளம். அங்கு ஜனநாயகத்தினுள் சில பிரச்சனைகளும் போலீசிங்கும் உள்ளது என்பது உண்மை. அதன் ஒரு பகுதியாக சில முறைகளில் இவ்வளவு சதவீதம் கரப்ஷன் உள்ளது.
இந்த கரப்ஷன் ஏற்பட்ட காலத்தில் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கரப்ஷனில் மிக அதிகமாக பிடிபட்டவர்கள் அப்பர் காஸ்ட் ஆக இருந்தனர். காரணம், அவன் பணம் அடித்து மாற்றத் தொடங்கினான். அவர்களுக்கு எதிராக அந்தேஷனம் வருவது லோவர் காஸ்ட் அதிகாரிகள். அதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. நீங்கள் உண்மையான விஷயம் பிடி கிடைத்ததா? அதாவது அப்பர் காஸ்டில் உள்ளவர்கள்தான் மிக அதிகமாக கரப்டட். லோவர் காஸ்டில் உள்ள அதிகாரிகள் இவர்களுக்கு எதிராக வழக்கு போட்டு அந்தேஷன் அதிகாரிகளாக சென்றனர். இந்த லோவர் காஸ்டில் இருந்து வந்தவர்கள் அவர்களின் நீதிபதிகளாக இருந்து அப்பர் காஸ்டுக்கு எதிராக தீர்ப்பு சொன்னார்கள். நான் சொல்வது, அங்கு பழைய ராஜாங்க நிகழ்வுகள் மாறி போன பிறகு அவர்களுக்கு எந்த காரணம் கொண்டும் டைஜஸ்ட் செய்ய முடியவில்லை. இதுதான் உண்மையான பிரச்சனை என்று சொல்வது. மீண்டும் மோனார்கி திரும்ப தர வேண்டும். இந்த மோனார்கிக்குள் ஆட்கள் ஆட்சி இல்லை என்றால் நீங்கள் ஒன்றுமில்லை. ராஜாங்க ஆட்சி அழிந்து போனால், இல்லாமல் போனால் அவர்களை யார் கவனிப்பார்கள்? ஆனால் இப்போதும் நமக்கு தெரியும், ஒரு இந்தியன் ஒரு முறை உள்ளது. ஒரு ராஜா இருந்தார், நம்ம சொன்னோம் பெரிய ராஜா, ராஜ குடும்பம். அந்த ஒரு நிகழ்வு மட்டுமே உள்ளது. ஆனால் அங்குள்ள தலித் மற்றும் மார்ஜினலைஸ்டு ஓபிசி போன்ற கம்யூனிட்டி இந்த புல்லர்களை கவனிக்க மாட்டார்கள். அதுதான் இவர்களுக்கு பிரச்சனை. காரணம், தேர்தல் நடத்தி முடிந்தால் மெஜாரிட்டி ஆட்கள் ஓட் செய்து அங்கு ஆட்சியில் வருவார்கள். அது அவர்களுக்கு பிடிக்காது. ஒரு சிறிய மைனாரிட்டி மட்டுமே அங்குள்ள அப்பர் காஸ்ட். அவர்கள் மீண்டும் ஆட்சியில் வர வேண்டும். பழையபடி அவர்கள் பழைய முறையிலான விஷயங்களை முன்னேற்ற வேண்டும். இங்குதான் பிரச்சனையானது. இது எதிர்ப்பானது. அப்புறம் இன்னொரு விஷயம் உள்ளது. இதற்குள்ள நாம் புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு உள்ளது. அதிகாரப்பூர்வமாக அங்கு 152% உள்ளது கிறிஸ்தவ கம்யூனிட்டி. ஆனால் உண்மையில அங்குள்ள பெரிய ஒரு சமூகம், பெரிய ஒரு பிரிவு தலித் கம்யூனிட்டி ஆகும். அது ஒரு மாற்றப்பட்ட இவாஞ்சலிக்கல் கிறிஸ்தவன். அதோடு அங்கு இவாஞ்சலிக்கல் கிறிஸ்தவனாக அவர்கள் மேலே ஏறத் தொடங்கிய பிறகு அவர்களுக்கு எஜுகேஷன் கிடைத்தது. இது ஒரு பயங்கரமான மாற்றம். காரணம், மெஜாரிட்டி இந்த கம்யூனிட்டியான தலித்களுக்கு இந்த இவாஞ்சலிக்கல் மூலம் அவர்களுக்கு எஜுகேஷன் கிடைத்த பிறகு அவர்கள் இந்த கவர்மெண்ட் பதவிகளுக்கு ஏறத் தொடங்கினர். இதுதான் அவர்களுக்கு பிடிக்காதது. காரணம், அதற்குள் ஒரு சீன வார்த்தை என்று சொல்வது, மீன் கொடுக்க வேண்டாம், மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும், ஒருவர் குழந்தைக்கு இலவசம் கொடுக்க வேண்டும், அவர்களை படிக்க வைக்க வேண்டும். அதில்தான் அங்கு வெற்றி கண்டார்கள். இவாஞ்சலிக்கல் பென்டகோஸ்டல் மூவ்மெண்ட் பயங்கரமான இயக்கமாகும் அங்கு நடக்கிறது. நீங்கள் இப்போது எங்கே இந்தியாவின் பகுதியான சிலிகுரி, டார்ஜிலிங்கில் போகிறீர்கள் என்றால் அங்கே நேபாளத்தின் எல்லை தொடங்குகிறது. அதேபோல் பீகாரின் எல்லை நேபாளத்தின் எல்லை தொடங்குகிறது. அங்கு நம்மால் பார்க்க முடியும் நேபாளி கம்யூனிட்டியை. அங்கு அங்கு இருந்த இந்த தலித் கம்யூனிட்டியின் ஏழ்மை மாறியது. காரணம், எஜுகேஷன் கிடைத்தது. அவன் படிக்க தொடங்கினான். பிறகு வேறு விஷயங்கள் முக்கியமாகவும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு நிகழ்வு உள்ளது.
நம்மிடம் இந்திய இராணுவத்தில் கூர்கா ரெஜிமெண்ட் உள்ளது. பழைய ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக அதில் 60% இந்தியாவின் பக்கத்தில் உள்ள கூர்காக்களும் 40% நேபாளத்திலிருந்து வரும் கூர்காக்களும் இந்த ரெஜிமெண்டில் சேர்கிறார்கள். நேபாளத்தின் பக்கத்தில் உள்ள அப்பர் காஸ்டினருக்கு நாம் இந்த அக்னிவீர் திட்டத்துடன் ஒத்துப்போக முடியாது. ஆனால் அங்குள்ள லோவர் காஸ்ட், அதாவது தலித்களும் பேக்வர்ட் கிளாஸ் ஓபிசியும் இவ்வாறு கல்வியறிவு பெற்றவர்களாக இருப்பதால் இதன் தேர்வு நடைமுறையில் இவர்களுக்கு வாய்ப்பு கிடைக்கிறது, மற்றவர்களுக்கு வாய்ப்பு கிடைப்பதில்லை. இவர்கள் சேர்கிறார்கள், மற்றவர்கள் சேருவதில்லை. நான் சொல்வது போன்ற இந்த ஒற்றுமையின்மையை நீங்கள் புரிந்து கொள்ளவில்லையா? இவை அனைத்தும் இவர்களுக்கு மிகுந்த வெறுப்பை ஏற்படுத்தியுள்ளன. அதாவது நேபாளி கூர்கா ரெஜிமெண்டினுள் தலித் கம்யூனிட்டியினர் நேபாளத்திலிருந்து அதிக எண்ணிக்கையில் சேர்ந்துள்ளனர். காரணம், அவர்களுக்கு கல்வி கிடைத்தது. நேபாளி வீரர்களே அடிப்படையில் கூர்கா ரெஜிமெண்ட் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவின் சிறந்த ரெஜிமெண்ட்டுகளில் இதுவும் ஒன்றாகும். இதனுள் கூட பிரச்சனை உள்ளது. அரசு பணிகளுக்கு அவர்கள் செல்கிறார்கள், கல்வி அறிவு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். மற்றவனுக்கு கல்வி இருந்தாலும் அவன் ராஜாவாகவே இருக்க முடிகிறது. இதுதான் ஜனநாயகத்தின் அழகு என்று சொல்கிறார்கள். சரியாக என்னவென்றால், நேபாளத்தை பார்த்தால் நம்மால் புரிந்து கொள்ள முடியும். இதேபோல் இந்தியாவிலும் நாம் காஸ்ட் டிஸ்கிரிமினேஷனை ஒழிக்க வேண்டும். இது இல்லாமற் போனால் மட்டுமே நாம் இந்தியர்களாக ஒன்றாக உலகின் முன்னணியில் வர முடியும். நமது உண்மையான புற்றுநோய் இந்த காஸ்ட் டிஸ்கிரிமினேஷன் தான். இதில் எந்த சந்தேகமும் இல்லை.